எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் செய்ய போகிறது Sakkarai Pongal. தை வெள்ளியை முன்னிட்டு இன்றைக்கி Sakkarai Pongal செய்கிறதுக்காக ஒரு கப் அரிசி வச்சுருக்கேன். 250 கிராம்ஸ் வெல்லம் பொடிச்சு வச்சுருக்கேன். இது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வெல்லம் பாகு ரெடி பண்ணிடலாம். வெல்லம் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த ஒரு டம்ளர் அரிசியை இப்போ நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ 4 டம்ளர் தண்ணிக்கு இந்த ஒரு டம்ளர் அரிசி இப்போ போடுறேன். இப்போ இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு அதே டம்ளரில் 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில்ஸ் வந்தோடனே ஆஃப் பண்ணி வச்சிடலாம். 4 விசில்ஸ்க்கு அப்புறமா இந்த சாதம் வந்து இப்போ நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி ஸ்டிக்கியாக தான் இருக்கணும். இதில் வந்து நம்ம அப்படியே அந்த வெல்லத்தை, நம்ம வேக வச்ச வெல்லத்தை இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன கடாயில் வந்து நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு போட்டுடலாம். Sakkarai Pongal இந்த நெய்யில் லேசாக முந்திரி பருப்பு வறுத்துட்டு அங்கே Sakkarai Pongal வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதுலேயும் கொஞ்சம் கீ ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா நீங்கள் கிளறி விடுங்க. இப்போ கேஷும் நல்லா ரோஸ்ட்டாக இருந்துருச்சு நெய்யில். இப்போ இதை அப்படியே நம்ம சக்கரை பொங்கலில் ஆட் பண்ணிடுவோம். இப்போ இந்த சக்கரை பொங்கலில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் நல்லா பவுடர் பண்ணிட்டு போடுவாங்க. பவுடர் பண்ணி போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பட் நான் இப்படி கொஞ்சம் இதுவாக போட்டுக்கிறேன் இப்போதைக்கு. இப்போ இதை லைட்டாக ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இந்த கேஷு அப்படியே இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சுவையான Sakkarai Pongal ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.